சென்னையை அடுத்த பழைய பெருங்கலத்தூரில் தர்மராஜ் என்ற வானூர்திப் படை பயிற்சி நடுவ பொறியாளர் வீட்டின் கதவை உடைத்து 45 பவுன் நகைகளை மர்ம நபர்கள் துணிகரமாக கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே போலி உரத்தை விற்பனை செய்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு 3 பேர் கைதான நிலையில் அவர்கள் அளித்த தகவலின்படி விருத்தாச்சலத்தில் உள்ள போலி உர நிறுவனத்தில் வேளாண் துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். தேசிய அளவில் மதுக்கடைகளை மூடுவதற்கு நடுவண் அரசு முன்வந்தால் அதற்கு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு வழங்கும் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மதுக்கடைகளை படிப்படியாக மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். திருவள்ளூர் அருகே வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்ட நபரை விடுவிக்க கோரி காவல் நிலையம் வந்த பெண்ணை மிரட்டி பாலியல் தொந்தரவு அளித்த இயேசுதாஸ் என்ற தலைமை காவலர் ஆயுதப்படை பிரிவுக்கு மாற்றப்பட்டார். வேலியே பயிரை மேய்வது போன்று குற்றச் செயலில் ஈடுபடும் காவல்துறையினரை களை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதியில் அதிக அளவில் முட்டைக்கோஸ் பயிரிடப்பட்டுள்ள நிலையில் போதிய விலை கிடைக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதனால் அறுவடை செய்த முட்டைக்கோசுகளை கால்நடைக்கு விவசாயிகள் தீவனமாக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. வேலூரில் ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் 18 வயது நிரம்பாத சிறுவனிடம் இருசக்கர ஊர்தியை கொடுத்தனுப்பிய பெற்றோர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அரசு மருத்துவமனையில் நெஞ்சுவலி காரணமாக சேர்க்கப்பட்ட ஷபிபுல்லா என்பவர் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். வந்தவாசி மருத்துவமனையில் ஷபிபுல்லாவுக்கு தாமதமாக சிகிச்சை அளிக்கப்பட்டதே அவரது உயிரிழப்புக்கு காரணம் என குற்றம் சாட்டி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.